Chidambaram த்தின் நம்பர் ஒன் Tuition சென்டரான கலாம் Tuition சென்டரின் போட்காஸ்ட்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விற்காதீர்கள் வாங்கசெய்யுங்கள் அப்படின்ற புக்கை பற்றி தான். ஏ பெர்னார்ட் ஷா அப்படின்ற ஒரு எழுதின ஒரு புக்கு.
ஒரு கதை சொல்லிட்டா சார்?
இதில் இருக்கக்கூடிய பொருளடக்கமே ரொம்ப அருமையாக இருக்கும். முதல்ல அதுலேருந்து பார்க்கலாம். உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். காரணம், நீங்கள் விற்பவர் அல்ல, விற்பனையாளர். விற்பதும் விற்பனையும் ஒன்றல்ல. மனிதனுக்கு கடவுள் தந்த வரம் நேரம், கடவுள் தந்த சாபம் கவலை. ஆம், கவலைகள் உங்களின் நேரத்தை கொன்றுவிடும், உங்களின் மொத்த வாழ்க்கையுமே தின்றுவிடும். மறுப்புகளையும் உதாசீனங்களையும் நேருக்கு நேராய் சந்திக்கும் மாவீரனாய் இருங்கள். உங்கள் வாடிக்கையாளரிடமிருந்து எப்போதும் பணிவுடன் இருங்கள். விற்பனைக்கு நிறுவனத்தின் கொள்கைகள் அவசியம். அதைவிட அவசியம் உங்களின் கொள்கைகள். உங்களின் அடுத்த விற்பனையை உங்களின் அன்பு, உண்மை மற்றும் நேர்மை மட்டுமே பெற்றுத்தரும். ஏமாற்றுபவர்கள் நிறுவனத்தின் நல்ல திட்டங்களை கூட மோசடி திட்டங்களாக மாற்றிவிடலாம். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். பேச பழகாதவர்களை மக்கள் விரும்புவதில்லை. அதிகம் பேசுபவர்களை மக்கள் நம்புவதில்லை. உலகிலேயே மிகவும் எளிதான லாபகரமான வேலை விற்பனை செய்வது மட்டும்தான். நீங்கள் ஒரு விற்பனையாளர் என்பதால் மற்றவர்களை விட ஒருபடி நீங்கள் உயர்ந்தவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ தான் அதோட பொருளடக்கம். பொருளடக்கத்தை கேட்கும்போது ஏதோ கோட்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குல்ல, அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்டர், உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். காரணம், நீங்கள் விற்பவர் அல்ல, விற்பனையாளர். பில்கேட்ஸ் தனது பொருளை யாரிடமும் விற்பதில்லை. முதலில் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? உண்மையில் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே ஒரு மாபெரும் வெற்றியாளர். பல மில்லியன் விந்தணுக்களுடன் போட்டியிட்டு நெடுந்தூரம் ஓடி முதன் முதலாய் இலக்கை அடைந்து வெற்றி பெற்றவர்கள் நீங்கள்தான். உடல் இல்லாத போதே நீங்கள் ஒரு வெற்றியாளர். ஒரு விதத்தில் நீங்கள்தான் உங்களின் கடவுள். காரணம், உங்களை படைத்து கொண்டதே நீங்கள்தான். ஆனால் இன்று உங்களின் வாழ்வில் அதே தன்னம்பிக்கையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்றால் பெரும்பான்மையானவர்களின் பதில் இல்லை என்பதே. ஒரு சாதாரண சிப்பாய் ஒரு மாபெரும் ராஜ்யத்தின் பேரரசனானதை சரித்திரத்தில் நீங்கள் படித்ததில்லையா? உலகில் பிறந்த அனைவருமே சாதனையாளர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் சிலர் மட்டுமே தங்களை உணர்ந்து கொண்டு வெற்றி பெறுகிறார்கள். பலர் கடைசி வரை அதை உணராமலேயே ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இருக்குமிடம் தெரியாமல் இறந்தே போகிறார்கள். சிலர் என்றும் காலமாகியும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களின் வாழ்க்கையானது உங்களின் முடிவுகளாலேயே முடிகிறது. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உலகின் பெரும்பான்மையான வெற்றியாளர்கள் அனைவரும் பூஜ்ஜியத்திலிருந்தே தங்களது வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார்கள். உலகின் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் பணக்காரர்களாகவே பிறப்பதில்லை என்பதை பல ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. உதாரணமாக, இந்த நூற்றாண்டின் உலகின் பெரும் பணக்காரர்களாக இருக்கும் பெரும்பாலானோரின் வாழ்க்கை வரலாறுகள் இந்த கூற்றுக்கள் நிஜமென்று நம் கண்முன் உண்மையை கோடிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றன. ஏனோ மனிதன் இன்னும் தன்னை உணராமல் இருக்கிறான். தன்னை நம்புவதையே தற்காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறான். தொடர்ந்து கேட்போம். இது கலாம் Tuition சென்டரின்
ஒரு கதை சொல்லட்டா சார்?
பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். நன்றி.